ஏய்,
அண்ணா வணக்கம்.
என்ன நம்ம ரொம்ப சத்தம் கொடுக்குறியாமே நீ? சீட்டு அவருக்கு தான் கொடுக்கணும், இவருக்கு தான் கொடுக்கணும்னு.
என்னண்ணா
சீட்டு இந்த இந்த இந்திராங்கிற பொண்ணுக்கு தான் கொடுக்கணும்னு சத்தம் போடுறியாமே நீ?
இந்திரா அக்கா கொடுக்கணும் நாங்கள் சத்தமெல்லாம் போடலண்ணே. தொகுதியில வேலை பார்க்குறவங்க களத்துல இருக்கவங்களுக்கு ஏ
அப்புறம் நான் என்ன வே அது எனக்கு தெரியாதா? வேலை பார்க்குற களத்துல இருக்கிறது உனக்கு தெரியும், எனக்கு தெரியாதா?
உங்களுக்கு தெரியலண்ணா, நம்ம களத்துல இருக்கிறதுக்கு ஆறு எங்க தொகுதியில இருந்து ஒரு ஆளை கூட்டு வரோம்.
இருடா இருடா, களத்துல இருக்கிறது எனக்கு தெரியாதா யாரை நிப்பாட்டணும், எந்த கடை யாரை நிறுத்தணும்னு?
அவங்கள இந்திரா அக்கா கொடுக்க சொல்லலண்ணா. நானு மகேஸ்வரி அக்கா எங்க எங்க தொகுதியில நின்று மகேஸ்வரி அக்கா
நாங்கெல்லாம் நாங்கெல்லாம் முட்டா போயிரு என்னடா, எங்களுக்கு தெரியாது.
வேலை பா களத்துல.
நீங்க களத்துல இருக்கிறவனை கண்டுபிடிச்சு எங்களுக்கு காட்டிடுவீங்க.
ஏன்னா இங்க நடக்கிறத சொல்றோம், அவ்வளவுதான். நீங்க அடுத்து என்ன முடிவு எடுத்தோம், என்ன நடக்குது?
என்ன என்ன நடக்குது சொல்லு, என்ன நடக்குது சொல்லு. எனக்கு தெரியாத உனக்கு தெரியுதா? என்ன நடக்குது சொல்லு.
களத்துல நிக்கிறவங்க வேலை கொடுத்தா நாங்க வேலை பாக்குறோம்னா கூட நின்று களத்துல நிக்கிற யாருனாலும் கொடுங்க.
அது
இந்திரா அக்கா கிடையாது, நீங்க யாருனாலும் களத்துல நிக்கிற ஒரு ஆளை சொல்லுங்க, நாங்க அவங்க கீழே வேலை பார்ப்போம்.
தம்பி, நான் நிறுத்துற ஆளுக்கு வேலை செய்ய முடியுமா செய்யல, வெளியேறி போயிட்டே இரு. நீ என்ன, நீங்க யார சொல்ல, நாங்க களத்துல நிக்கிறவங்களுக்கு கூட நீ என்னடா எனக்கு விதி விதிக்கிற நீ?
என்னன்னு நீங்க பே நீங்களே இப்படி பேசினா எப்படின்னு? களத்துல நிக்கிறவங்க தானே முன்னுரிமை.
நான் தான் பேசுவேன், நான் தான் பேசுவேன். என்ன நீங்க என்ன நீங்க சொல்றதை நான் கேட்கறதுக்கு நிக்கிறேன்னு நினைக்கிறேன். நீ
இப்ப களத்துல வேலை பார்க்கறவங்களுக்கு மதிப்பு கிடையாது. கடைசி வரை சுவரொட்டி ஒட்டி ஓட்டிட்டே இருக்கணும்.
நீ நீ வெட்ட வேணா போடா, ஒட்ட வேணாம் போடா, போடா, நீ ஒட்ட வேணாம்டா போடா, எனக்கு தெரியும், போஸ்ட் ஓட்டிக்க போடா.
என்னன்னா அப்படிலாம் ஒண்ணும் பண்ண விட்டு போன கட்சி நம்ம கட்சி தான் இது, யாருன்னு சொல்றது?
வாய முடிக்கிட்டு எனக்கு தெரியும், சொல்றதை செய்ய முடியல வெளியேறி போயிட்டே இரு.
ஆ அப்படிலாம் போக முடியாது. களத்துல என்ன நடக்கும் நம்ம கேள்வி கேட்பதான் கேட்க தான் செய்வோம். நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி வேலை போடுங்க, அவ்வளவுதான்.
யார போட போட முடியாது இப்ப என்னடா செய்வேன்?
யாருன்னா போடுங்க,
போட முடியாது என்னடா செய்வேன்? இப்ப
அது போட முடியாது.
நான் போ நான் நிறுத்துற ஆளுக்கு வேலை செய்ய முடிஞ்சா செய்யல, வெளியேறி போயிட்டு இரு.
ம்
கேள்வி கேட்பா கேள்வி கேட்பேன்னு என்ன நக்கல் பண்ணிட்டு இருக்க நீ என்ன?
கேள்வி இல்லைன்னா அடிப்படை ஒரு வேலை செய்யறவங்க கேள்வி கேட்கக்கூடாது.
என்ன
அப்போ என்ன நடக்குது களத்துல நிற்கிற ஆளுக்கு ஒரு போடுங்கன்னு தான் சொல்லியாச்சு.
என்ன கேள்வி கேட்கிற? என்ன கேள்வி கேட்கிற?
வேற என்னென்ன தப்பா பேசியாச்சு?
என்ன கேள்வி கேட்கிற?
தவற பேச்சு
நீ எனக்கு வேட்பாளர் தேர்வு பண்ணி தர்ற நீ என்னடா?
வேட்பாளர் தேர்வுலாம் பண்ணி தரல. நாங்க களத்துல வேலை பார்க்குற ஆள் போடுவோம். அப்புறம் தொகுதியில வேற தொகுதியில நிற்கிற என்னென்ன பண்றது? அப்போ தொகுதியில வேலை பார்க்குறவங்க
தம்பி நீ இவ்வளவுலாம் பேசாத தம்பி, நீ இவ்வளவுலாம் பேசாத நீ வை நீ.
சரி என்ன?
No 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 bad bad. No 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 no, என் அம்மா வளர்க்காத. மம்மி பாவம், மம்மி பாவம், டாடியும் பாவம். நோ.